அந்த மூன்று பேர் இறந்தப்ப அம்மா இறந்த மாதிரி அழுதார் எம்எஸ்வி. யார் யாருன்னு தெரியுமா? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்எஸ்வி அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் இளையராஜாவுக்கு முன்பு பெரும் இசையமைப்பாளராக இருந்தவர் எம்.எஸ். விஸ்வநாதன். எம்ஜிஆர், சிவாஜி கணேசனில் துவங்கி தமிழ் சினிமாவில் அப்போது இருந்த பெரும் நட்சத்திரங்கள் பலரின் படங்களுக்கு எம்எஸ்வி இசையமைத்தார். மக்கள் மத்தியில் எம்எஸ்வி இசைக்கு பெரும் ஆதரவு இருந்தது. எனவே தொடர்ந்து தங்களது திரைப்படங்களில் எம்எஸ்வி தான் இசையமைக்க வேண்டும் என்று பிரபலங்களும் நினைத்தனர். அதனால் அப்போது அதிக வாய்ப்பை பெற்ற இசையமைப்பாளராக எம்எஸ்வி இருந்தார். எம்எஸ்வி இசையமைப்பாளராக இருந்த சமகாலத்தில் பாடலாசிரியர்களில் பெரும் வரவேற்பை பெற்றவராக கவிஞர் கண்ணதாசன் இருந்தார். கவிஞர் கண்ணதாசனுக்கும் எம்எஸ்விக்கும் நெருங்கிய நட்பு இருந்தது. பல பேட்டிகளில் எம்எஸ்வி கண்ணதாசனை குறித்து நிறைய பேசியுள்ளார். அப்போது தமிழ் சினிமாவில் சில பிரபலங்களுடன் ஆழமான நட்பில் இருந்தார். கண்ணதாசனின் இறப்பு இவருக்கு ஈடு செய்ய முடியாததாக இருந்தது. ஒரு பேட்டியில் இது குறித்து எம்எஸ்வியின் மகன் கூறும்பொழுது, தனது அம்மா இறந்த பொழுதுதான் எம்எஸ்வி மிக அதிகமாக அழுதார், பெரும் இழப்புக்கு உள்ளானார். அதேபோல சினிமாவில் முக்கியமான மூன்று நட்சத்திரங்கள் இறந்த பொழுது கண்ணீர் வடித்தார் என கூறியுள்ளார். அதில் முதலாவதாக கண்ணதாசனை தான் கூற வேண்டும். கண்ணதாசனுக்கும் எம்எஸ்விக்கும் மிக நெருங்கிய நட்பு இருந்தது. அதனால் அவருடைய இழப்பை எம்எஸ்வியால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அதேபோல மக்கள் திலகம் எம்ஜிஆர் இறந்த பொழுது அதையும் எம்எஸ்வியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இத்தனைக்கும் எம்ஜிஆர் எம்எஸ்வியை அவரது முதல் படத்திலேயே நிராகரித்தார். இருந்தாலும் அதற்கு பிறகு அவர்களுக்குள் ஆழமான நட்பு உருவானது. மூன்றாவதாக சிவாஜி கணேசன். சிவாஜி கணேசனுடன் எம்எஸ்விக்கு நல்ல நட்பு இருந்தது. அவருடைய இழப்பும் எம்எஸ்வியால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை என்று அவரது மகன் பேட்டியில் கூறியுள்ளார். 1960-70களில் தமிழ் திரையுலகின் முன்னணி இசையமைப்பாளராக இருந்தவர் எம்.எஸ். விஸ்வநாதன். ராமமூர்த்தியோடு இணைந்து பல திரைப்படங்களும் அவர் இசையமைத்திருக்கிறார். காதல், தத்துவம், சோகம், கிளாசிக், வெஸ்டர்ன் என எம்எஸ்வி கொடுத்த இசையில் ரசிகர்கள் சொக்கி போனார்கள். எம்ஜிஆர், சிவாஜி உள்ளிட்ட பலருக்கும் ஆஸ்தான இசையமைப்பாளராக இருந்தவர் இவர். நூற்றுக்கணக்கான இனிமையான பாடல்களை கொடுத்திருக்கிறார். இளையராஜாவுக்கு பின் எம்எஸ்வி இசையமைக்கும் படங்களின் எண்ணிக்கை குறைந்து போனது. ஆனால் இப்போதும் ஒரு படத்திற்கு இசையமைக்கும் முன் எம்எஸ்வி சாரின் பாடல்களை கேட்கிறேன் என ஆஸ்கார் நாயகன் ஏ.ஆர். ரஹ்மானே சொல்லியிருக்கிறார். சினிமாவில் இசையமைக்கும் முன் திரையரங்கில் முறுக்கு, பிஸ்கெட் போன்ற பொருட்களை விற்று கொண்டிருந்தார் எம்எஸ்வி. தியேட்டரில் படம் பார்க்கும் பொழுது இசை அவரை பெரிதாக ஈர்த்தது. அதோடு நடிக்கும் ஆசையும் வர சென்னை வந்து வாய்ப்பு தேடினார். ஆனால் நடிக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. எனவே உடுமலை நாராயண கவியிடம் உதவியாளராக சேர்ந்தார். அதன்பின் அப்போது பிரபல இசையமைப்பாளர்களாக இருந்த சுப்பையா நாயுடு மற்றும் சி.ஆர். சுப்புராமன் ஆகியோருடன் வேலைக்கு சேர்ந்தார். சுப்புராமன் இளம் வயதிலேயே இறந்துவிட்டார். எனவே இவர் இசையமைக்கவிருந்த படங்களுக்கு அவரின் உதவியாளராக இருந்த எம்எஸ்வி ராமமூர்த்தியுடன் இணைந்து இசையமைத்தார். அப்படி இவர் இசையமைத்த படம் தான் தேவதாஸ். உங்களுக்கு எம்எஸ்வி அவர்கள் இசையமைத்த எந்த பாடல் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எம்எஸ்வி அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.